அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய விண்ணப்பங்கள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அறிவார் அறியும் வண்ணங்கள் எல்லாமுடைய பேரருட் பெருஞ்சோதி பெருந்தகை கடவுளே, குமார பருவத்தில் தானே, அதாவது வள்ளற்பெருமான் குமார பருவத்தில் இருந்தபோது தன்னை பற்றித்தான் இந்த விண்ணப்பங்கள் சொல்கிறார்கள். குமார பருவத்தில் தானே உலகிற் சிறுவர்களுடன் கூடி சிறு விளையாட்டு இயற்றல், சிற்றுண்டி விளைதல், சித்திரம் பயிற்றல், அதிசயம் பார்த்தல், அசங்கியம் பேசல், அவலித்து அழுதல், சிறு சண்டை செய்தல், சிறு குறும்பு இயற்றல், தன் வசத்து உழலல், தாய் வயிற் சலித்தல் முதலிய குற்றங்களில் என்னை சிறிதும் செலுத்தாமல், அதாவது வள்ளற்பெருமானை அதை அந்த மாதிரியெல்லாம் ஒரு சிறிதும் செய்ய ஒற்ற இல்லை செய்யறக்கு விடாமல் ஓர் சிறிது அறிவு விளங்க புரிந்து இடந்தனித்திருத்தல், இச்சையின்றி நுகர்தல், ஜபதவம் செய்தல், தெய்வம் பராவல், பிற உயிர்க்கு இரங்கல், பெருங்குணம் பற்றல், பாடிப்பணிதல், பக்தி செய்திருத்தல் முதலிய நற்செய்கைகளில் என்னை செலுத்திய, அதாவது வள்ளற்பெருமானை செலுத்திய தேவரீரது பேரருட் பெருங்கருணை திறத்தை என்னென்று கருதி என்னென்று துதிப்பேன் என்று வள்ளற்பெருமான் இறைவனிடம் விண்ணப்பிக்கிறார்கள். எல்லா மாணவராயும் ஒன்றும் அல்லாதவராயும் எல்லா அண்ட சராசரங்களின் அகத்தும் புறத்தும் நிறைந்து விளங்குகின்ற தனித்தலைமை கடவுளே, குமார பருவத்தில் என்னை கல்வியிற் பயிற்றும் ஆசிரியர் இன்றியே என் தரத்திற்கு பயின்று பயின்று அறிதற்கு அருமையாகிய கல்வி பயிற்சியை எனது உள்ள அகத்தே இருந்து பயிற்றுவித்து அருளினீர். இறைவன் தனக்கு உள்ளிருந்து உணர்த்தி படிக்க வச்சதை பெருமான் சொல்கிறார்கள். இடம்பத்தையும் பயிற்றுவித்தல்னு சொல்கிறார்கள். அது வந்து இப்போ இவ பெருமான் சொன்னது தத்துவங்கள் உடற்கூறுகள் எப்படி அமைஞ்சிருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாரு. தம்மை தமிழ்நாட்டில் பிறப்பித்தமைக்காக இறைவனுக்கு நன்றி கூறுவதாக சொல்லியிருக்கிறார்கள். குழவி பருவத்தில் இறைவன் உடனிருந்து தாய் வயிற்றில் தன்னை எப்படி எப்படி இறைவன் காத்து அந்த உருவ அமைத்து கொண்டு வந்தாருங்கிறத கூறுகிறார்கள். பிள்ளை பருவத்தே தம்மை குற்றங்களில் செலுத்தாது குணங்களை பற்றி செய்தமைக்கு இறைவனிடம் நன்றி கூறுவதாகவும், இறைவனுக்கு வள்ளற்பெருமானுக்கு இறைவனே கல்வி பயிற்றினான், வேறு ஆசிரியரிடம் பயின்றதில்லை என்பதற்கு இது ஆதாரமாக விளங்குகின்றது. அவர் எழுதின இந்த விண்ணப்பமே. இடம்பத்தையும் ஆரவாரத்தையும் பிரயாசத்தையும் பெரும் மறைப்பையும் பொழுதுபோக்கையும் உண்டு பண்ணுகின்ற ஆரிய முதலிய பாசைகள், அதாவது வடமொழி ஆரிய முதலிய பாசைகளில் எனக்கு ஆசை சொல்லப்பட்டாது. பெருமானுக்கு அதையெல்லாம் படிக்கணுங்கிற ஆசை செல்லப்பட்டாது. பயிலுதற்கும் அறிதற்கும் மிகவும் இலேசுடையதாய், பாடுதற்கும் துதித்தற்கும் மிகவும் இனிமையுடையதாய், சாகா கல்வியை இலேசில் அறிவிப்பதாய், திருவருள் வளத்தால் கிடைத்த தென்மொழி ஒன்றினிடத்தே, அதாவது தென்மொழிங்கிறது இப்போ தமிழ் மொழி பெருமான் சொல்கிறார். தமிழ் மொழி தென்மொழி ஒன்றினிடத்தே மனம் பற்றச் செய்து, வள்ளற்பெருமானுடைய மனத்தை தமிழ் மொழியில் பற்ற வைக்க செய்து, அத்தென்மொழிகளால் பல்வகை தோத்திர பாட்டுகளை பாடுவித்து அருளினீர்கள். அதாவது தனக்குள்ளே இருந்தது அதையெல்லாம் பாடுவித்ததாக வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். வள்ளற்பெருமான் தனக்கு தமிழ் பற்றை உண்டாக்கியதற்காக இறைவனுக்கு நன்றி கூறுவதாக அமைகிறது. அச்சிறுவருவத்திற்தானே ஜாதியாச்சாரம் ஆசிரம ஆச்சாரம் என்னும் பொய்யுலக ஆச்சாரத்தை பொய்யென்று அறிவித்து அவைகளை அனுஷ்டியாமல் மாற்றம் அடை செய்வித்து அப்பருவம் ஏறுந்தோறும் ஏறுந்தோறும் எனது அறிவை விளக்கம் செய்து விளக்கம் செய்து செய்து என்னை மேல்நிலையில் ஏற்றி ஏற்றி நிலைக்க வைத்து அருளினீர்கள். அதாவது வேற பராக்கு இளமையிலே சாதி ஆச்சாரம் முதலிய அந்த ஆச்சாரமெல்லாம் வள்ளற்பெருமானிடம் இல்லை என்பது இந்த விண்ணப்பத்திலிருந்து தெரிகிறது. அதோடு வாலிப பருவத்தில் விஷய இச்சைகள் இல்லை என்பதற்கு வள்ளற்பெருமான் கீழே சொல்கிறத நம்ம அதை ஆதாரமாக அதை சொல்ல அந்த மாதிரி இருந்ததெல்லாம் இந்த இதில் விண்ணப்பத்தில் சொல்கிறார்கள். வாலிப பருவம் அடுக்கும் தருணத்தில் தானே அப்பருவத்திற்கு மிகவும் உரிய விஷய இச்சைகளில் சிறிதும் தலையெடுக்க ஒட்டாது அடக்குவித்து அருளினீர்கள். இறைவன் வந்து அவருக்கு அடக்குவித்து அருளினார்னு சொல்கிறார். இவ்வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னரே எல்லா உயிர்களுக்கும் இன்பம் தருவதற்கு அகத்தும் புறத்தும் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி உண்மை கடவுள் ஒருவரே உள்ளார் என்று அறிகின்ற மெய்யறிவை விளக்குவித்து அருளினீர். அந்த அறிவை இறைவன் வந்து வள்ளற்பெருமானுக்கு கொடுத்ததை புகழ்ந்து இறைவனை புகழ்ந்து சொல்கிறார்கள். வாலிப பருவம் தோன்றிய போதே சைவம், வைணவம், சமணம், பௌத்தம் முதலாக பல பெயர் கொண்டு பலபட விரிந்த அளவிருந்த சமயங்களும் அச்சமயங்களில் குறித்த சாதனங்களும் தெய்வங்களும் கதிகளும் தத்துவ சித்தி விகற்பங்கள் என்றும் அவ்வச்சமயங்களில் பலபட விரிந்த வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், சாஸ்திரங்கள் முதலிய கலைகளெல்லாம் தத்துவ சித்தி கற்பனை கலைகள் என்றும் உள்ளபடியே எனக்கு அறிவித்து, அதை வள்ளப்பெருமானுக்கு இதெல்லாம் அப்படி இறைவன் வந்து அறிவிச்சிருக்கிறார் அவருக்கு. அச்சமயாச்சாரங்களை சிறிதும் அனுஷ்டியாமல் மற்ற அனுஷ்டியாமற் அடைவித்து தடை செய்வித்து அருளினீர். அன்றியும் வேதாந்தம், சித்தாந்தம், போதாந்தம், நாதாந்தம், யோகாந்தம், கலாந்தம் முதலிய பல பெயர் கொண்டு பலபட விரிந்த மதங்களும் மார்க்கங்களும் சுத்த சன்மார்க்க அனுபவ லேக சித்தி வேதங்கள் என்று அறிவித்து அவைகளையும் அனுஷ்டிக்காதபடி தடை செய்வித்து அருளினீர்கள் என்று இறைவனிடம் பெருமான் சொல்கிறார்கள். தன்னை வந்து அந்த மாதிரியெல்லாம் போறக்கில்லாத தனக்கு தடை செஞ்சு நல்ல வழியில் செலுத்துறதுக்காக இறைவனுக்கு நன்றி கூறும் முகமாக இதில் சொல்லியிருக்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.